இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு உண்டான அற்புதம் என்ன இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில்? பொதுவாக கண்டகச்சனி இருந்தது அப்படியே மாறி வக்ரம் இருக்கிற காலத்தில் ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. எதெல்லாம் நெகட்டிவ் வச்சுருமோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக சொல்ல போகிறோம். இந்த கன்னி ராசிக்கு சொன்ன பலன்லாம் சில வருடங்கள் நடந்தது, சில மாதங்களாக நடந்தது. பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தப்பட்டது, வேலை பளு, உடல் உபாதைகள், விரைய செலவு, கோல்டன் டைம், இதை பார்த்துக்கங்க. ரைட், இப்போ உள்ள ப்ராஜெக்ட் மாறுறது ஏதோ ஒன்று மாதிரி உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ரைட், இப்போ அடுத்து திருமணம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு அதிசாரமாக 7ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சுபமாக இருக்குது. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம், தடங்கள் ஏற்பட்டே இருந்தது, என்னன்னே தெரியல. பொதுவாக கன்னிராசி குருபலன் அப்படிங்கிறது நேரடியாக வர வாய்ப்பு இல்லை. இப்போ பிஸ்னஸ் ரீதியாக பார்க்கும்போது வண்டி, வாகனம், இடம் இதெல்லாம் தோணும். பட் ஜாதக ரீதியாக பார்க்கணும். இடம் அமைப்பு இருக்கா, வண்டி வாகனம் யோகம் இருக்கா, ஆல்ரெடி கடன்லேருந்து மீண்டு வந்திருக்கோம், தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எப்போ லாபம் எடுக்கணும், அந்த மாதிரி பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் பாருங்கள். பொதுவாக இந்த நேரத்தில் இந்த கன்னிராசிக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும்னு ஒரு ஆசை வந்து ஒரு மறு வாழ்வு கிடைக்கிற காலகட்டம். சரியாக பயன்படுத்திங்கன்னா வருகின்ற சில வருடத்துக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆயிடலாம். ஆக இது சரியான காலகட்டமே. ரைட், பொதுவாக நிறைய பேர் செகண்ட் மேரேஜ் இதை மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இறைவனாக பார்த்து கொடுக்குறான். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு உண்டான அற்புதம் என்ன இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில்? பொதுவாக கண்டகச்சனி இருந்தது அப்படியே மாறி வக்ரம் இருக்கிற காலத்தில் ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. எதெல்லாம் நெகட்டிவ் வச்சுருமோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக சொல்ல போகிறோம். இந்த கன்னி ராசிக்கு சொன்ன பலன்லாம் சில வருடங்கள் நடந்தது, சில மாதங்களாக நடந்தது. பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தப்பட்டது, வேலை பளு, உடல் உபாதைகள், விரைய செலவு, சின்ன சின்ன அவமானங்கள், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எது சொன்னாலும் ஆமாங்க ஆமாங்கன்னு இருக்குன்னு சொல்கிற மாதிரி இருந்தது. இப்போ அப்படியே ப்ளஸ்ஸாக மாறினா எப்படி இருக்கும்? ஒரு 138 நாள் சனி பகவான் உனக்கு ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுக்குறேன், போய் என்ஜாய் பண்ணிட்டு வான்னு ஓப்பன் பண்ணி விடுறார். அந்த நேரத்தில் என்னென்ன பண்ணிக்கணும், எதை வளர்த்துக்கணும் தெளிவாக பார்த்துக்கலாம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நிறைய டாபிக் வைஸே போய்க்குவோம். முதல்ல உங்கள் 6ஆம் அதிபதி 7லிருந்து வக்ரம் பெற்று 6ஆம் இடத்தை நோக்கி வரார். ஆல்ரெடி ராகு பகவான் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். எதிரிகள் விலகுறாங்க. அப்போ தொந்தரவு கொடுத்த சூழ்நிலைகள் மாறி சுமமாக இருக்கிற காலகட்டங்கள். வெளிநாடு வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனிகள், நீங்களே முதலாளி மாதிரி இருக்கிற அளவுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, கற்றுக்கிற யோகம், அதுதாங்க ஹைலைட்டு. சார் புதுசாக ஒரு விஷயம் இப்போ தான் படிச்சுட்டு பண்ணுற மாதிரி இருக்குது, கம்பெனி ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, ஃபாரின் கிளைண்ட்டு, ஃபாரின் ட்ரிப்பு, இதெல்லாம் வந்துருங்க. சின்ன ஒரு ஆன் டைம் ஃப்ளைட்டில் புக் பண்ணி தந்து நீங்களே போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பயணங்கள் வரும்.
அப்போ இந்த நேரத்தில் தொழில் ரீதியாக, ஜாப் ரீதியாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ஜாபில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் சார் ஃபஸ்ட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ நினைப்பாங்க கண்டகச்சனியில் இருக்க எப்படி ப்ரொமோஷன் கிடச்சிது? அதான் சனி உங்களுக்கு அற்புதம். குரு வேற பார்க்குது ஆறாம் வீட்டை, சனி அங்கே நோக்கி வரார். எதெல்லாம் தடுத்தாரோ அதெல்லாம் கொடுக்குறாருங்க. இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, நைட் டியூட்டி பார்த்தது, சாப்பிட கூட நேரமெல்லாம் பண்ணது, எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருந்தோம் சார், இதெல்லாம் மாறி இப்போ கொஞ்சம் ஒர்க்கு உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இப்போ இது கோல்டன் டைம், இதை பார்த்துக்கங்க. ரைட். இப்போ உள்ள ப்ராஜெக்ட் மாறுறது ஏதோ ஒன்று மாதிரி உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ரைட். இப்போ அடுத்து திருமணம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு அதிசாரமாக ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சுபமாக இருக்குது. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம், தடங்கள் ஏற்பட்டு இருந்தது, என்னன்னே தெரியல. பொதுவாக கன்னிராசி குருபலன் அப்படிங்கிறது நேரடியாக வர வாய்ப்பு இல்லை. இப்போ எப்படி இருக்குன்னா, சந்திரனுக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறது, லக்னத்துக்கு ஏழாம் வீடு, இல்லை ஆண்னா சுக்கிரன், பெண்ணா செவ்வாய், இந்த மாதிரி தான் பார்க்க முடியும். டேரக்ட் குரு பலன் கிடையாது இந்த சில வருடத்துக்கு. அப்படின்னு பயப்பட தேவையில்லை. பட் மற்ற பலன்லையும் நடக்கும், தசாபுத்தி சப்போர்ட்லையும் நடக்கும். அப்போ திருமண வரன் ஏழாம் வீட்டை, சந்திரனுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கும்போது, அதை ஏழாம் அதிபதியாக பார்க்கும்போது வரன் தானாக தேடி வரும். திருமண வரன்கள் முடிகிற காலகட்டங்களாக இருக்குது. பொதுவாக திருமண பொருத்தம் பார்க்கும்போதுங்க ஒன்று கவனிச்சுக்கோங்க. பொதுவாக 10 பொருத்தம் பார்த்தா மட்டும் அது கூட சேர்ந்து அடுத்தது கட்ட ரீதியான பொருத்தங்கள், கிரக ரீதியான பொருத்தங்கள், அந்யூன்யம் இருக்கா. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆறாம் பாவத்தை வலுப்படுத்துறது. கடன் வாங்கி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ அது ஆறாம் பாவத்தை வலுப்படுத்துறது. எல்லாமே ஏழாம் பாவத்துக்கு எகெயின்ஸ்ட். அப்போ ஏழாம் பாவத்துக்கு எகெயின்ஸ்டாக வரும்போது கணவன் மனைவி பிரச்சனைகள் எவ்வளோ பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கும்போது கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்கும் அந்யூன்யம் உண்டா, சுகஸ்தானம் நல்லா இருக்கா, தாம்பத்தியம் உண்டா, சண்டை வந்தாலும் சேருவாங்களா, குழந்தை பாக்கியம் உண்டா, எவ்வளோ விஷயம் பார்க்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு ஜஸ்ட்டு அந்த ஒரு பாக்கியம் மட்டும் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடாது, நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆக மொத்தம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பாருங்கள். கூட்ட திசை ஒரு சிலர் ஏக ரஜும் போடுறோம், ஒரே ரஜாக இருக்குது, அதிலும் போட்டு பண்ணியிருக்கோம். ஆனால் மற்ற அம்சம் நல்லாயிருக்கும். விதி விலக்குகள் நிறையா இருக்குங்க, போட்டு குழப்பிக்கவே கூடாது. சரிங்களா? அப்போ திருமண பொருத்தம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கோயில்லையா மண்டபத்துலையான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். ரைட். இப்போ பிஸ்னஸ் ரீதியாக கோல்டன் டைம். ஏன்னா எவ்வளோ வாய்ப்புகள் அவ்வளோ அள்ளி கிடைக்க போகுது. புது புது நபர்கள் அறிமுகம், பிஸ்னஸை தூக்கி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அப்படியே இம்ப்ரூவ் பண்ணுறது, எதெல்லாம் தடையோ அதெல்லாம் நல்லதாக இருக்கும். வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டங்கள். இப்போ தான் பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், புது புது பார்ட்னர்கள் வருகிற காலகட்டங்கள். முதல் உதவி செய்யாதவங்க உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இந்த நேரத்தில் மிகப்பெரிய யோகமாக என்ன இருக்குன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், கௌரவம் திருப்பி மெயின்டைன் பண்ண ரீட்டைன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. பிஸ்னஸில் எவ்வளவோ ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி எல்லாம் ஃபெயிலியர் பண்ணி இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா டெவலப் ஆகிட்டு வருது. இப்போ பிஸ்னஸ் ரீதியாக பார்க்கும்போது வண்டி வாகனம் இடம் இதெல்லாம் தோணும். பட் ஜாதக ரீதியாக பார்க்கணும். இட அமைப்பு இருக்கா, வண்டி வாகனம் யோகம் இருக்கா, ஆல்ரெடி கடன்லேருந்து மீண்டு வந்திருக்கோம், தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எப்போ லாபம் எடுக்கணும், அந்த மாதிரி பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் பாருங்கள். பொதுவாக இந்த நேரத்தில் இந்த கன்னிராசிக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும்னு ஒரு ஆசை வந்துடும். ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக பார்க்கணும். இடம், வீடு, வண்டி, வாகனம் அமைப்பு உண்டா, வாங்கினா நிற்குமா, ஆல்ரெடி மீண்டு வரக்கூடிய சூழ்நிலையாக, கண்டகச்சனி, அடுத்து அஷ்டமச்சனி, அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு அப்புறம் ஜாதக ரீதியான ஒப்பீனியன் வாங்கிட்டு தான் பண்ணணும். ஏன்னா ஆசைகள் வருவது வேறு, கால சூழ்நிலைகள் வேறு. ஏன்னா குரு பக்கத்து இல்லையா, நாலாம் மீட்டை எல்லாம் பண்ணிடலாம் பண்ணிடலான்னு சொல்லும். குருவே அதிசாரத்துக்கு அஞ்சாம் மீட்டர் ஓடி வருவார். அதனால் பார்த்துட்டு பண்ணுங்கள். ரைட். மாணவர்கள் படித்து முடிச்சோன்னு வேலை வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண வேண்டிய காலகட்டம், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ நிறைய மாணவர்களுக்கு, நான் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ஆஃபீஸ் டைம் 6, 6:30 வரைக்கும் கொஞ்சம் அங்கேயே ஒர்க் பண்ணி, காலேஜ்லேயே கொஞ்சம் ஒர்க் பண்ணி அங்கேயே பண்ணுங்கள். பெண்களை கூட அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருந்தேன், அவங்க பேரண்ட்ஸ் அந்த பொண்ணுக்கு போய் சப்போர்ட் பண்ணி கொஞ்ச நேரம் லேப்லேயே ஒர்க் பண்ணி பார்க்க சொல்லி. ஏன்னா வீட்டில் உட்காந்தா படிக்க வராது, வெளியே படிக்கிற இருக்குது. அப்போ பேரண்ட்ஸு கொஞ்சம் அவங்களே போய் அங்கே கொஞ்சம் அந்த குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணி திருப்பி கூப்பிட்டு வர மாதிரிலாம் பாருங்கள். நல்லா படித்து மீண்டு வந்துடுவாங்க. ஏன்னா புதுசாக கற்றுக்கிற யோகம், கூட்டாக படிக்கிற வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. ரைட். இப்போ பொதுவாக இந்த ராசிக்கு நான் என்னென்னா, கடனில் மாட்டிக்கும், இல்லைன்னா செக் லீஃப் கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டு தண்டம் கட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ அது அந்த சின்ன சின்ன ஒரு சில, இது ஒரு சிலருக்கு செட் ஆகும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வம்பு வழக்குகள் இருக்கும், ஒரு கேஸ் போயிட்டுருக்கும், 10ல் ஒரு 2 பேர்த்துக்கு செட் ஆகும்போது பூர்வீக ரீதியான பிரச்சனையாக இருக்கும். சார் செக் லீஃப்க்கு பவுன்ஸ் ஆயிருமா, கேஸ் ஆயிருமா, ஜாமீன் கையெழுத்து போட்டானே, இந்த ஃபோன் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் இருக்கேன், பேங்க்கு பிரச்சனையாக இருக்கே, இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி சால்வ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். போராடி ஜெயிக்க வேண்டிய காலகட்டம் இல்லை, விலகி நின்று வழிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டிய காலகட்டம். அப்போ பொதுவாக ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும். இந்த நேரத்தில் அமைப்பு இருக்கா, இதை எப்படி கொண்டு போகிறதுன்னு. இந்த நேரத்தில் இடம், வீடு, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வருகிற காலகட்டம். பார்க்கிங் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து பண்ணணும். இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து தான் பண்ணணும். ரைட். இன்னும் சொல்ல வேண்டிய விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்காக. ரைட். இப்போ ஹெல்த் வைஸ் பொதுவாக உங்கள் ராசிக்கு காசும் வந்து செலவாயிட்டு இருந்தது, தாய் தந்தையருக்கு ஹெல்த் இஷ்யூஸ். இப்போ அதோட உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும். சார் வக்கரம் போகிற காலத்தில் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுமா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா 6ஆம் அதிபதி 6இல் வரும்பொழுது சின்ன சின்ன வியாதியை கொடுக்கத்தான் செய்யும். அப்போ ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பொதுவாக பிளட் ஃப்ளோ, விட்டமின்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போ தான் கால்சியம் குறைபாடு, அந்த குறைபாடு கேட்டால் ஆர்ஓ வாட்டர் குடித்தோம், அதனால் பொதுவாக ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் பண்ணணும். அப்டமன் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கேஸ்ட்ரிக், அசிடிட்டி இந்த மாதிரி வர்றது. அப்போ ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நிறைய பேருக்கு பிளட் ஃப்ளோ லெவலே கம்மியாக இருக்குங்க. பிளட் ஃப்ளோ லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். அப்போ வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலருக்கு மூட்டுங்கிறாங்க, கால், அந்த இதெல்லாம் பார்த்து அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. அதை பார்த்துக்கங்க. ரைட். முக்கியமாக கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகங்கள் போக வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
பைரவர் கோயிலெலாம் அடிக்கடி போயிட்டு வரும்போது ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இருக்குது. மாரியம்மன் இல்லை துர்க்கை வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துரும். சின்ன சின்ன தடைகளை விலகக்கூடியது. இந்த 138 நாளில் ஒரு யோகத்தை கொடுத்துரும். இதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும், அந்த சிறு தொகையை கொடுத்துக்கிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிக்கங்க. உங்களுக்கு ஒரு மறு வாழ்வு கிடைக்கிற காலகட்டம் சரியாக பயன்படுத்திங்கன்னா வருகின்ற சில வருடத்துக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆயிடலாம். ஆக இது சரியான காலகட்டமே. ரைட். பொதுவாக நிறைய பேர் செகண்ட் மேரேஜ் இதை மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இறைவனாக பார்த்து கொடுக்குறான். குழந்தைகளுக்காக அதெல்லாம் பார்த்து முடிவெடுக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் பெருமைப்பட வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்க வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வர்றது வெளிநாடு சம்மந்தப்பட்டதில் ஒரு யோகம் இருக்குங்க. அது என்ன ஏதுன்னு பாருங்கள். பண வருவாய் உண்டு, அதே மாதிரி செலவும் இருக்குது. அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போகணும். அப்போ கையிருப்பு பணத்தை தக்க வைக்க வேண்டியது, கடன் அடைச்சி வெளியே வர வேண்டியது. நிறைய பேர் கடன் அடைக்கணும்னு இடத்த விற்கிறது, நகை விற்கிறது ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். பட் அதுதான் டக்குன்னு வருது. ஆக மொத்தம் கடன் இல்லாமல் இருந்தால் இந்த ராசி ஜெயிச்சிடும். இந்த கடனில் தான் இந்த ராசி மாட்டுதுன்னா கடனில் மாட்டும், இல்லை வியாதியில் மாட்டும். இந்த ரெண்டையும் கவனிச்சிட்டா இந்த ராசி மாதிரி அடிச்சுக்கிற ராசி இல்லை. ரைட். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.